ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, ஒன்பது ஒன்பது இருபத்தி நாலில் உனக்கான நல்ல செய்தி ஒன்று, நல்ல விஷயம் ஒன்று, நீ நினைத்த ஒன்று கேட்கப் போகிறாய். கேட்டதும் இந்த தாய்க்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். என் வாராகித்தாய் சத்திய வாக்கு கொடுத்தால், நிறைவேற்றிவிட்டால் என் தாயிருக்க பயமேன், என் தாய் இருக்கும்போது எனக்கு என்ன கஷ்டம் என்று உரைக்கச் சொல்லிப்பார். நிச்சயமாக உனக்கு நல்ல செய்தி ஒன்று, நல்ல விஷயம் ஒன்று, நீ நினைத்த ஒன்று உன் செவியில் கேட்கும் தங்கமே. என் செல்வமே, சரியாக இருப்பவன் சங்கடத்தை அனுபவிக்கிறானே, ஆனால் நரியாக இருப்பவன் சந்தோஷத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறானே தாயே என்றுதானே அழுகிறாய். செல்வமே, ஒற்றை காலில் நின்று தவம் செய்தாலும் மீன் கிடைக்கும் வரையில் முயற்சியை கைவிடாத வெண்கொக்கை பார்த்திருக்கிறாயா? நான் சொல்லுவது, இந்த வாராகித்தாய் சொல்லுவது நம்பிக்கை தரும் வார்த்தைகள், நம்பிக்கை தரும் வரிகள். திரும்ப கேட்டுப்பார். ஒற்றை காலில் நின்று தவம் செய்தாலும் மீன் கிடைக்கும் வரையில் வெண்கொக்கு முயற்சியை கைவிடவே விடாது. ஆயிரக்கணக்கில் அடி வாங்கினாலும் சிலையாகும் வரையில் உளியை உறவாக எண்ணும் கருங்கல்லை பாரு. கால்கள் இல்லாத போதும் பாறைகளில் மோதியும் படுகுழியில் விழுந்து கடலை சேரும் குறிக்கோள்களை கடத்திவிடாத நதியை பாரு. செல்வமே, திரும்ப திரும்ப இதை கேட்டுப்பார். உனக்கு உன் வாழ்க்கையில் நம்பிக்கை தரும். நம்பிக்கை இருந்தால் நீ எத்தனை எதை வேண்டுமானாலும் எத்தனை வேண்டுமானாலும் நீ சாதித்து விடுவாய். கைகளை துண்டித்தாலும் தலையை தரித்தாலும் நிழல் பரப்பும் எண்ணத்தில் மீண்டும் தழைத்து கொண்டே இருக்கும் மரம். இரும்பு முள்ளில் குத்தினாலும் ரணத்தையும் கூட ரசித்து கொண்டே வண்டி இழுக்கும் எருதுகள் கூட. கனவு நிறைவேறும் வரை கலைத்து விடாதே முயற்சியை. தங்கமே, உன் முயற்சியை கனவுகள் நிறைவேறும் வரை கலைத்து விடக்கூடாது. ஏன்னா முயற்சி மட்டும்தான் முன்னேற்றமான மாளிகைக்கு முதலிடமாக இருக்கும். உன்னுடைய வெற்றி பாதை அது. உருக்கப்படும் தங்கம்தான் உருமாறி நகையாகுது, உண்மைதானே? அறுக்கப்படும் மரம்தான் அழகான ஜன்னலாகிறது. இடிக்கப்படும் நெல்தான் உமி நீங்கி அரிசியாகிறது. ஏன் துவைக்கப்படும் துணிதான் தூய்மை பெற்று வெண்மையாகிறது. ஏற்றப்படும் விளக்கோ இருள் நோக்கி ஒளியை தந்து கொண்டிருக்கிறது. தட்டப்படும் தந்திதான் தம்புராவில் இசையை தருகிறது. கண்மணியே, செதுக்கப்படும் பளிங்குதான் செம்மை பெற்று சிலையாகிறது.
பதப்படுத்த தோல் தெரியுமா? அது என்ன தருகிறது? பதப்படுத்தும் தோல்தான் பயனுள்ள காலணியை தருகிறது, செருப்பை தருகிறது. மிதிக்கப்படும் மண் கூட மிருதுவான பானையாகிறது. உன் தாய் சொல்வதை கேள், உனக்கு நம்பிக்கை பிறக்கும். நம்பிக்கை இல்லாமல் இப்போது விழுந்து கிடக்கிறாய். புதைக்கப்படும் விதைதான் மண்ணை விட்டு மரமாக எழுகிறது. எப்படி எழுகிறது பார், நெடுமரமாக இருக்கிறது. தோற்றுப்போகும் மனிதன் தான் துணிவு பெற்று வீரனாகணும். தொடர்ந்து முயற்சி செய், தொடர்ந்து முயற்சி முயற்சி செய்யும் நீ சரித்திரம் படைத்து வாழ்வாய் தங்கமே. இது உன் வாராகித்தாயின் சத்திய வாக்கு, நம்பிக்கை தரும் வாக்கு. இந்த இனிமையான நாளிற்கு நீ நன்றி சொல்லு. என் வாராகித்தாய் எனக்கு தேவையான நம்பிக்கைகளை கொடுத்துள்ளாள் என்று நம் நன்றி சொல். நிச்சயமாக இந்த இனிய நாள் உனக்கு அற்புதமான நாளாக இருக்கும். இன்றைய தினம் உனக்கு மகிழ்ச்சியானதாக அமையும். இன்று பல நல்ல வாய்ப்புகள் உன்னை தேடி வரப்போகிறது. இன்று நீ சந்திக்க இருக்கும் எல்லா மனிதர்களும் உனக்கு அன்பானவர்களாக போகிறார்கள். இன்று நிச்சயமாக நீ அனைவரிடமும் அன்பை மட்டும்தான் பரிமாறக்கொள்ளப் போகிறாய். ஏன்னா அப்படி நம்பிக்கை தரும் வார்த்தைகளை உனக்கு இந்த வாராகித்தாய் சொல்லி உள்ளேன். பின்னென்ன தங்கமே, இன்று உன்னை சுற்றி அன்பு நிறைந்துள்ளது, அமைதி நிறைந்துள்ளது, மகிழ்ச்சி நிறைந்துள்ளது. இனி என்ன மட்டற்ற மகிழ்ச்சியில் இருக்கப் போகிறாய். இன்று எனக்கு கிடைத்தும் அனைத்திற்கும் இந்த வாராகி தாய்க்கு நன்றி சொல்கிறேன் என்று சொல்லித்தான் பாரேன். வாழ்க்கையில் நீ நல்லவற்றை மட்டும் கவனித்து நன்றியோடு வாழ்ந்தால் துன்பம் தானாக குறைந்துவிடும். மறைந்துவிடும் என்று சொல்லவில்லை, துன்பம் வரத்தான் செய்யும், குறைந்துவிடும், குறைந்துவிடும் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கை வாழ்வதற்கே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு இல்லை. நீ வாழ்ந்து உயர்ந்து விட்டால் உன்னை சுற்றியுள்ளவர்கள் பொறாமையில் பேசுவார்கள். ஆனால் நீ தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இதுதான் தங்கமே உன்னை சுற்றியுள்ள மனிதர்களுடைய நடவடிக்கை, குணம், பண்பு. ஆனால் நீ நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் தைரியமாக நிற்கணும். உன் வாராகி தாயை நினைச்சுக்கோ, உன் வாராகி தாயை உற்றுப்பார். உனக்கு ஒரு சக்தி கிடைக்கும், அதீத சக்தி கிடைக்கும், ஒரு நம்பிக்கை பிறக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும். நடக்கும் என்று நம்புவாய், முடியும் என்று செய்யுவாய்.
எப்படி என்றால் நீ குனிந்து வாழக்கூடாது, கும்பிடு போடக்கூடாது. யாருக்கும் நீ குனிந்து குட்ட குட்ட குனிந்தால் குனிய வைத்து குன்றே விடுவார்கள். கும்பிடு போடாதே, வேணாம். பணிந்து வந்து கூட பழிகள் சொல்லாதே. நடக்கின்ற தூரம் வெகு தூரம், உன் கால்களை கட்டாதே. ஆனால் ஒன்று தங்கமே, கஷ்டங்கள் என்றாலும் சரி, கடினங்கள் என்றாலும் சரி, நீ கண்ணீர் சிந்தக்கூடாது. கண்ணீர் சிந்திவிட்டால் போதும், உன்னை பலகீனத்தில் எங்கென்று பார்த்து பிடித்து உன்னை நசுக்கி விடுவார்கள், பொசுக்கி விடுவார்கள். எதையுமே செய்ய விட மாட்டார்கள். தட்டிக்கொண்டே இருப்பார்கள். தட்டிக்கொண்டே இருப்பார்கள் என்று கூறுவது கூட தவறு. தட்டி சென்று விடுவார்கள். வழியெங்கும் கல்லு முள்ளு மேடு இருந்தாலும் நீ வழிகளை தாங்கி ஓடு. நடக்காதே, நிற்காதே, ஓடு. ஓடும் வரையில் ஓடு. காலங்கள் இங்கே காணாமல் போகும். அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழக்கூடாது. ஏன்னா நீ என் பிள்ளை, பயந்து வாழக்கூடாது. எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ்ந்துவிடு. வெற்றி நிச்சயமாக நிச்சயம் தங்கமே. தங்கமே, நான் கூறும் அறிவுரையை கேட்டாய்தானே? நான் சொன்னவையெல்லாம் உனக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறதானே? கேட்டால் மட்டும் போதாது, அதை செயல்படுத்தணும். என் பிள்ளை, நீ செயல்படுத்து. நிச்சயமாக செயல்படுத்தினால், நான் சொல்வதை நம்பிக்கையோடு கேட்டால், நடந்தால் ஒன்பது ஒன்பது இருபத்தி நாலில் நீ நினைத்த விஷயம், எதிர்பார்த்த விஷயம், எதிர்பார்க்காத விஷயம் என உன் செவியில் கேட்பாய், முகம் மலர்வாய். இது உன் வாராகி தாயின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி.